Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அஜித்குமார் இடம் பொருள் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சூப்பரான சர்ப்ரைசிங்கான எக்ஸைட்டிங்கான அப்டேட் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். அஜித்குமார் வந்து டேரக்டர் சங்கரை மீட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி மீட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஸ்டோரி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த படம் மட்டும் மெட்டீரியலைஸ் ஆச்சு அப்படின்னா பாக்ஸ் ஆஃபீஸே நெருப்பு பத்துற மாதிரி இருக்கும்ப்பா. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான படமாக இருக்கும். அஜித்குமார் எவ்வளோ மாசான ஸ்டார் அப்படிங்கிறது தெரியும், எவ்வளோ பிரம்மாண்டமான இயக்குனர் அப்படிங்கிறது தெரியும். இரண்டு பேர் சேர்றாங்க அப்படிங்கிறப்ப வேற லெவலில் இருக்கும் படம். விஜயோட சேர்ந்தப்பயே வந்து சூப்பராக தான் இருந்தது. அது வந்து 3 Idiotோட ரீமேக் அப்படிங்கிறதுனால அவரோட பட்ஜெட்டில் அந்த படத்தோட கதைக்கு எவ்வளோ தேவையோ அந்த பட்ஜெட்டில் படம் எடுத்தார். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரியுது. இந்தியன் 2 படமும் ரிலீஸ்க்கு வெயிட்டிங்கில் இருக்கிற நிலையில இதுக்கடுத்ததான் வந்து சங்கர் வந்து அஜித்தோட சேர்ந்து படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, எப்படிப்பட்ட கொலாபரேஷனாக இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுற படம் இருக்க போகுது அப்படிங்கிறது, இவங்க ரெண்டு பேரும் சேரணும் அப்படிங்கிறத உங்களோட தாட்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.